கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்கு, பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாரும் புடவை எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே மாயா வராங்க, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி அடி கூறு கெட்டவளை, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிட்டு எல்லாரும் முன்னாடியும் நல்லவ மாதிரி வந்து உட்காந்து புடவையை எடுத்துக்கிட்டு இருக்கிறியா, எனக்கு வர ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் அப்படியே ஷூட் பண்ணி கொல்லணும் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன செய்யறது, கொஞ்சம் பொறுமையாக இருந்து தாண்டி உன்னை கையங்களமாக பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. பாட்டி கொடுத்த புடவையை எப்படியோ மயில் வாகனம் கொண்டு வந்து இந்த பக்கமாக ரேவதி கையில் கொடுத்துட்டாங்க. அதையும் எல்லாரும் பார்த்துட்டு ஆஹா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கலர் நல்லா இருக்குது, டிசைன் நல்லா இருக்குங்கிறாங்க. இந்த புடவை தான் ரேவதிக்கு முகூர்த்த புடவைன்னு எல்லாரும் சேர்ந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. புடவையெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்து, டிரைவர் நீயும் பட்டு வேஷ்டி பட்டு சட்டி எடுத்துக்கோங்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிற சந்திரா மாயா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அடடா என்னது, வெளியில் நிற்க வேண்டிய டிரைவரை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததே பெரிய விஷயம், இதுலேயும் அவனுக்கு பட்டு வெஸ்ட்டு பட்டு சட்டை கேட்குதா, இந்த டிரைவர் எல்லாமே முந்திக்கிறானே, எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கானே அப்படின்னு மாயா எப்படியாவது அவனை வெளியே வரட்டணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. சந்திரா அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்ன நினச்சிட்டு இருக்க நீ, அவன் யாரு, வீட்டுக்கு வெளியில நிற்க வேண்டிய ஒரு டிரைவர், டிரைவருக்கு எதுக்கு பட்டு வெஸ்ட்டு பட்டு சட்டின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, சந்திரா நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவன் யாரா இருந்தா என்ன, நம்ம வீட்டில் டிரைவர்னா அவன் நம்ம வீட்டில் ஒருத்தங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ராஜா அதுக்கும் ஒரு படி மேலே போய் என்ன நினைச்சிட்டு இருக்க, இவர் ராஜா வீட்டில் ஒருத்த மட்டும் இல்லை எங்க குடும்பத்துல ஒருத்தன்னு மனசுல உள்ள உண்மையை போட்டு பட்டுன்னு உடைச்சிடுறாங்க ராஜா.
டிரைவர் இதை
கேட்டதும் அங்க இருந்த எல்லாருமே ஷாக் ஆகி ராஜாவை பாக்குறாங்க. ராஜா எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. இதை சமாளிக்கிறதுக்காகவே நம்ம கார்த்தி சொல்றாங்க, இல்ல எனக்கு எதுவும் வேண்டாங்க, பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பாக்குறாங்க. இல்ல டிரைவர் டிரைவர் சந்திரா சொன்னதையெல்லாம் நீங்க பெருசா தப்பா எடுத்துக்காதீங்க, அவ எப்பவும் அப்படிதான் பேசுவா, நீ எங்க குடும்பத்துல ஒருத்தன், நீ பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஜம்முன்னு கல்யாணத்துக்கு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும், நீயும் ஒரு செட் எடுத்துக்கோன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. மறுக்க முடியாத கார்த்தி சரின்னு தலையசிக்கிறாங்க. இந்த பக்கமா ரேவதி அதோடு விடுவாங்களா, அச்சோ குடும்பத்துல ஒருத்தர்னு சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அவங்க அம்மாவை நம்ம மறந்துட்டோமேன்னு ரேவதி நினைச்சு பார்த்துட்டு, டிரைவர் நான் உங்க அம்மாவுக்கு பத்திரிக்கை கொடுக்க மறந்துட்டேன் டிரைவர், அவங்கள பார்த்து பத்திரிக்கை வச்சு முறைப்படி நான் கூப்பிட்டே ஆகணும், கூப்பிட்டா நிச்சயமா என்னோட கல்யாணத்துக்கும் அவங்க வருவாங்க டிரைவருங்கிறாங்க ரேவதி. இல்லை பரவாயில்ல விடுங்க, அவங்க எங்கேயும் வெளியில வர்றதில்ல, அதனால அவங்களுக்கு நீங்க போய் தேடி போய் பத்திரிக்கை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, வேண்டாம் விட்டுருங்கிறாங்க கார்த்தி. இல்லை இல்லை நானே நேராக போய் பத்திரிக்கை வச்சு அழைச்சா நிச்சயமா கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வருவாங்க, அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணுங்கிறாங்க ரேவதி. இது எல்லாமே நேராக பார்த்துட்டு இருக்கிற சந்திரா சொல்றாங்க, இங்க பாரு ரேவதி, யார் யார கல்யாணத்துக்கு கூப்பிடணும், யார் யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், ஒரு லிமிட் இருக்கு, நீ அளவுக்கு மீறி போயிட்டு இருக்க, வர வர உன்னோட போக்கே சரியில்லை, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இந்த டிரைவர் மண்டபத்துக்கு வெளியில தான் நிக்கணும், நல்லா மண்டபத்துக்குள்ள நமக்கு சரிசமமா வந்து நிக்க கூடாது, ஆனா நீ என்னடான்னு பார்த்தா இவனோட அம்மாவையும் சேர்த்து கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்க, பஞ்ச பராதைகளை எல்லாம் மண்டபத்துக்குள்ள விட்டா நம்ம மானம் மரியாதை தான் காத்துல பறக்கும், ஜாக்கிரதையா இரு, யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுங்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ பேசாம அமைதியா இருங்கிறாங்க சந்திரா.
இவன்
சந்திரா பேசுனதை கேட்டதும் ராஜா கொதிச்சு போய் நிக்கிறாங்க. ஏ சந்திரா, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்க, யாரை பார்த்து பஞ்ச பரதேசின்னு சொல்ற, நீ வாயை மூடு, நீ நம்ம கிட்ட வேலை செஞ்சா அதுக்காக நீ இப்படித்தான் ஒருத்தரை அவமானப்படுத்துவியா, உன் பார்வைக்கு பார்க்குறவங்க ஏழையா தெரிஞ்சா அவங்கள இவ்வளவு இலக்காரமா பேசுவியா?
யார
எங்கிருந்து வந்தது உனக்கு இவ்வளவு திமிரு? எல்லாத்தையும் மதிச்சு பேசு, மரியாதை கொடுக்க தெரிஞ்சுக்கோ, அதுதான் உனக்கு நல்லதுன்னு எச்சரிக்கை பண்றாங்க ராஜா. அது வரைக்கும் அமைதியா உட்காந்துட்டு இருந்த சாமுண்டீஸ்வரி ராஜா சொன்னதுல எந்த தப்பும் இல்லை, அவர் கரெக்டா தானே சொல்றாருங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு எதிர்த்தாப்புல ராஜா இவ்வளவு சவுண்டு கொடுத்து இது நாள் வரைக்கும் பேசி பார்த்ததே இல்லையே, இன்னைக்கு மாமா என்ன இப்படி சீறி பொங்கி எழுறாரு அப்படின்னு பிரமிச்சு போய் நிக்கிறாங்க மயில் வாகனம். தங்கச்சியை பத்தி சின்ன மாமியார் கேவலமா பேசணும் எல்லாரும் முன்னாடியும் இப்படி கொதிச்சு போய் எழுறாரு. அத்தை முன்னாடி இவ்வளவு பெரிய சவுண்டு கொடுத்து பேசி நான் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தானே நானே பார்க்குறேன். தானாடாட்டும் தன் தசையாடுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது போல இருக்கு. தன் தங்கச்சியை சொன்னதும் சீறி பாயிறாருன்னு பார்த்துட்டு இருக்காங்க மயில் வாகனம். அக்கா பாத்தியா, மாமாவும் சேர்ந்து இப்பெல்லாம் டிரைவருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க சந்திரா. ஆமா சந்திரா, டிரைவர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ பேசுறது தப்பு, அதனாலதான் மாமா உன்னை கண்டிக்கிறார். டிரைவர் நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒருத்தர், அவங்க குடும்பத்தை பத்தியோ அவங்க வீட்டுல இருக்கிறவங்கள பத்தியோ நீ தப்பு தப்பா பேசுறது தப்பு. இனிமே அவங்க விஷயத்துல நீ தப்பா பேசுறத இதோட விட்டுங்கிறாங்க. ராஜா, நீ அவ பேசுனதையெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்காத. உங்க அம்மா கண்டிப்பா எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வரணும்னு நாங்க எல்லாரும் ஆசைப்படுறோம். அவங்க எங்க இருந்தாங்கன்னு என்ன போனு போட்டு பேசு, அவங்களுக்கு கொண்டு போய் நம்ம நேரா பத்திரிக்கை வச்சுட்டு வரலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமா டிரைவர், அம்மா சொல்றதுதான் சரி, நீங்க இப்பவே ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு ரேவதி வலுக்கட்டாயமா பிடிவாதமா அபிராமிக்கு ஃபோன் பண்ண சொல்றாங்க. தங்கச்சிக்கிட்ட பேசலாங்கிற ஆர்வத்துல ராஜாவும் ஆமாப்பா உங்க அம்மாவுக்கு ஃபோன் போடு, நானே நேரா சொல்றேன் அப்படின்னு ஆவலோட எதிர்பார்க்கறாங்க ராஜா. பெரிய விவகாரத்துல முடிஞ்சிட்டு போல இருக்கேன்னு கார்த்தியும் முடிஞ்ச வரைக்கும் சமாளிச்சு பாக்குறாங்க. ஆனா யார்கிட்ட இருந்தும் தப்பிக்க முடியல. சாமுண்டீஸ்வரி அவங்க அம்மாவை நேரா பார்த்து பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேருக்கு நேரா பாப்பாங்களான்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.